ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் வந்து டே 2 ஆஃப் வயநாட்டில் இருக்கோம். இன்றைக்கி என்னென்ன பிளேஸ்லாம் கவர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது என்னென்னா, பனசுரா டேமும் இன்னொன்று என்னடா எடக்கல் கேவ்ஸ், இது ரெண்டு தான் பிளான் போட்டிருக்கோம்.
இடக்கல் கேவ்.
அன்பிளான்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாரு
அப்டேட்டா அப்டேட் வராதா?
ஜீவா,
எப்போ ட்ரிப் வருமோ அப்பதான் அப்டேட்ல வரும்.
ஏய் ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் போல நிறையா இதுக்கு.
வீடியோ எடுக்கிறியா?
ஆமாண்டா,
என்னை பார்த்துட்டு இனிமேல் உன் யூடியூப் சேனல் எவனுமே அதை பார்க்க மாட்டான்டா.
இதுதான் எங்கள் ரூம். எங்கள் ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. மேலே ரைடிங் ஜாக்கெட் இருக்குது. மச்சான் தலை சீவிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு வந்து 720 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. பாத்ரூம் மட்டும்தான் அந்த கதவு வந்து ஒழுங்காக லாக் பண்ண முடியல. இதுதான் எங்கள் ப்ரோ. இந்த ரூமை பார்த்து கொடுத்த ப்ரோ இவர் தான்.
ஆமா ஆமா, எல்லா ட்ரிப்புக்கும் ரூம் பார்த்து கொடுத்துருவாங்க.
இவர் மட்டும் தான் தியாகி. எங்கள் ட்ரிப்போட தியாகியே இவர் தான்.
போட்டு சாவடிக்கிறது சாவடிச்சுட்டு தியாகி எங்களுக்குலாம்.
ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வயநாடு 2 ஒரு ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம்.
ஃபால்ஸ் இல்லடா,
ஃபால்ஸே இல்லடா.
இத்தனை நாளாக கோமால இருக்கான், அவனை கண்டுக்காதீங்க.
டேமுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு டைரெக்டாக நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா 7 பைக் 9 பேர் இருக்கோம். ஸோ சேஃபாக கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறது வந்து Ranjith. So thanks to Ranjith as a co ரைடராக அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு.
ah ah,
ஃபண்டு அவர் தான் ரைஸ் பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட வைக்கிறாரு.
இவ்வளோ பேசுனியே, மைக் உள்ளே இருக்கு.
மைக் எனக்கு கேட்காதா?
ஆஹா,
ஏய், ஏன்டா கேப் விடுறீங்க? கேப் விடாம வாங்க.
ப்ரோ நான் எங்கே கேப் விட்றேன், நீ சல்லுன்னு போயிடுற.
தூக்கம் வருது எனக்கு.
ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணணும்.
நான் என்ன 60ல தான்டா வந்தேன். வெறும் 60 தான். இந்த மாதிரி நான் என் ஊர்ல கூட ஓட்ட மாட்டேன்.
ஏன் உசுரே போனாலும் பாரத் பெட்ரோலியமில் தான் அடிப்போம்.
ஏன் இந்தியன் ஆயிலில் பெட்ரோல் போடல?
ஏன்னா பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் கண்ணீர். எவ்வளோ இது வரைக்கும் போட்டிருக்கு பெட்ரோலு?
அரை டேங்க் இருந்துச்சு நான் ஃபஸ்ட்டு வண்டி எடுக்கும்போது, சரியா?
ஆ
அது இல்லாமல் நேற்று வரையும் 1400, இன்றைக்கி ஒரு 600, 2000 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
ஆ இது இந்த பெட்ரோலில் போயிருந்தானே பெங்களூர் போயிடும்.
இந்த பெட்ரோல் இருந்தால் போயிடும் பெங்களூர். இன்றைக்கி சுற்றிட்டு பெங்களூர் போயிடும்.
ட்ரிப் வரைக்கும் எவ்வளோ பெட்ரோல்?
நடுவில் மைசூரில் சுற்றாமல் இருந்தா.
அவ்வளோதான் மக்களை, வெற்றிகரமாக வந்து பெட்ரோல் அடித்தாச்சு. ஸோ பெட்ரோல் அடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே போய்ட்ருக்கோம் அப்படி பார்த்திங்கன்னா டேமு, பானசுரா சாகர் டேமுக்கு தான் போய்ட்ருக்கோம். ஆக்சுவலாக பிளானில் கொஞ்சம் சின்ன மாற்றம் ஏற்பட்டுருச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேம் போயிட்டு டேம்லேருந்து ஃபால்ஸ் போயிட்டு ஃபால்ஸ்லேருந்து ஒரு பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருக்குது. ஸோ அது சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது அந்த கார்டன் பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, சன்செட் வியூ பாயிண்ட்டு. ஸோ அங்கே போகலான்னு இதுதான் பிளானு. ஸோ பார்ப்போம் என்ன இந்த பிளானும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுதா இல்லையாங்கிறது வந்துட்டு ஈவினிங்குள்ளே தான் தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த பிளானாவது எங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகிருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஆக்சுவலாக நம்ம சொல்லப்போனால் ஒரு தப்பான சீசனில் தான் வந்திருக்கோம். சரி ஓகே, எப்படி தான் இருக்குது சம்மர்லேயும் வயநாடு எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாம் கிளம்பி வந்தோம். சம்மர் சீசனில் வந்து எப்படியும் மோஸ்ட்லி வந்து தண்ணி இருக்காது. டேம்லேயும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும், ஃபால்ஸ்லேயும் கொஞ்சம் தான் தண்ணி வரும். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு தண்ணி வருதா வரலையானுமே தெரில ஃபால்ஸில். ஸோ அதுவும் தெரில. சரி போய் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம், அட்லீஸ்ட் எப்படி இருக்குது எது இருக்குன்னு அதை அட்லீஸ்ட் பார்ப்போம்.
கைஸ், இப்போ பனசுரா டேம் வந்துட்டோம். வண்டி எல்லாமே பார்க் பண்ணியாச்சு. ஒரு வண்டிக்கு வந்து 10 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. எல்லாமே வண்டியை இப்போ சேஃபாக பார்க் பண்ணிட்டு நாங்கள் இப்போ வந்து உள்ள டேமுக்குள்ளே போகிறோம்.
4 helmet free. சோகா தான் 14,000 ரூபா ப்ரோ. வண்டி 2 லட்சம். ஆ
14,000 தான் முக்கியம்.
ப்ரோ, வண்டி இருந்தால் தான் ஹெல்மெட்டுக்கு வேல்யூ.
ஏன் ப்ரோ, நம்ம அப்ப இருந்த 2 லட்சம் காசுக்கு என்ன வாங்கியிருப்போம்? R3 எடுத்துருக்கலாம் தானே?
வாழ்க்கையே இல்லையாமா.
என்னது டைலாக் போடுறான் சைடில். ஓகே, வேட்டைக்காரன் 350ல் இத்தனை ஹெல்மெட்டு. ஓகே, இது எல்லாமே ஓனருக்கு தான் சொந்தம், வண்டி ஓனருக்கே. என்னது
வாய்ஸ்.
வைஃபை இருக்கா? வைஃபைலாம் அவைலபிளாக வச்சு.
இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பானசுரா சாகர் டேமில் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆசியாலே செகண்ட் லார்ஜஸ்ட் டேம் இந்த டேமு தான். ஸோ இங்கே வந்து இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃப்ளோட்டிங் சோலார் ஜென்ரேட்டர் அந்த வந்து இங்கே தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டிலேருந்து 26 கிலோமீட்டர்ஸ். ஸோ 26 கிலோமீட்டர்ஸில் தான் இந்த டேம் இருக்குது. இந்த டேம் பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபவுண்டேஷன் வந்து 38 மீட்டர் இருக்குது. அதோட அகலம், இந்த ஃபவுண்டேஷனோட அகலம் பார்த்திங்கன்னா 570 மீட்டர் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே நிறைய போட்டிங்லாம் இருக்குது. இங்கே கூட போட்டிங்க்கு சில சார்ஜஸ்லாம் இருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அது இல்லாமல் நீங்கள் கீழேயே பார்த்துருப்பீங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஜிப்லைன் இருக்குது, போட்டிங் இருக்குது, கீழே இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ், சின்ன சின்ன கார் ஓட்டுற மாதிரி. ஸோ ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வரும்போது வின்டர் சீசனில் வாங்க, சம்மர் சீசனில் வராதிங்க. நாங்கள் சம்மர் சீசனில் தான் வந்திருக்கோம். வெயிலை பார்த்தீங்கன்னாவே தெரியுது. ஸோ அதனால் நீங்கள் வரும்போது வின்டர் சீசனில் வாங்க. அப்போ தான் டேம்லேயும் சரி தண்ணி அதிகமாக இருக்கும். இல்லைன்னா இப்போது இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதிகமாக வந்து தண்ணி ஃப்ளோ ஆகிறதுலாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த டைமிங்கில் வாங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா கபினி ஆறுலேருந்து இங்கே வருது. ஸோ இங்கே இருக்க மக்கள் வந்து பயன்படுத்தணுங்கிறதுக்காண்டி 1975லேருந்து 2005 வரையுமே இந்த டேமை கட்டியிருக்காங்க. அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணது பார்த்திங்கன்னா 2006 ஓப்பன் பண்ணி இப்போது இது பார்க்க நல்லா இருக்குது. மெயினாக வந்து சோலார் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. சோலார் எலக்ட்ரிக் வந்து எலக்ட்ரிக் ஜென்ரேஷனுக்காண்டி நிறையா வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இதுவுமே ஒரு ஒன் ஆஃப் the tourist பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க வயநாட்டில். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க. Speed boating 1000 rupees, 5 people including 15 minutes. இதுதான் போட்டிங் நான் சொன்ன மாதிரி. ஆக்சுவலாக இந்த போட்டில் தான் போக போகிறோம். இங்கேருந்து அந்த குட்டி குட்டி போட்டில் தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. ஸோ பர் ஹெட்டுக்கு நாங்கள் 7 மெம்பர்ஸ் ஒரு போட்டை எடுத்துக்கிட்டோம். 1400 ஆச்சு டோட்டலாக. பர் ஹெட்டுக்கு 200 அளவுக்கு தான் ஆகுது. ஸோ வாங்க நம்ம போவோம். இது ஆக்சுவலாக நீங்கள் ஆன்லைன் புக்கிங் தான் பண்ணணும். இங்கே வந்து ஒரு ஷீட்டு மாதிரி தான் எழுதி தருவாங்க எத்தனை பேர்த்துக்குன்னு சொல்லி. நீங்கள் அதை புக் பண்ணதுக்கப்புறம். ஸோ ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கோங்க இதுக்கெலாம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காஸ்ட் இருக்குது. ஆக்சுவலாக அங்கேயே 2 இது இருக்குங்க. அப்படின்னா 2 கடை. எல்லாம் பசங்க எல்லாம் உள்ளே போயிட்டானுங்க, நான் மட்டும்தான் இருக்கேன்.
நான் இங்கே உட்காருதா? இது எவ்வளோ ஸ்பீடில் நான் மேக்ஸிமம் போவோம்?
இது மொத்தம் 50 தானே போகும். 50 HP engine 50 50.
அண்ணா 50யா? Okay okay. இது எண்டு எங்கண்ணா முடியுது இந்த டேமோட எண்டு? அது வரையும் போவீங்களா இல்லை
இல்லை, இதெங்க ஒரு 5 கிலோமீட்டர் வரும்.
5 கிலோமீட்டர் வரையும் போய்க்கலாம். ஓகே ஓகேண்ணே, சூப்பர். இது என்னதுண்ணே?
അതൊക്കെ മീൻ ഫാമാണ്.
என்னங்கண்ணா?
മീൻ ഫാം, മീൻ മീൻ
மீன் ஃபார்மா? Okay okay. இதில் கீர்ல இல்லையா? Normal accelerator neutral.
இது neutral First.
Okay. ஓ ஓகே, அவ்வளோதான், வந்தாச்சு. நம்ம அப்படியே கிளம்பலாம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போட்டிங்கை முடிச்சாச்சு. ஸோ நீங்களும் வந்து போட்டிங்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் செம்மையான ரைடுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் போட்டிங்கே போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். செம்மையாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது எங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு போகிறதா தான் பிளானு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து 2 பேர் வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருக்காங்க. சரி, அவங்களையும் வழி அனுப்பிச்சி விட்டு அப்படியே நாமளும் ஒரு ஃபால்ஸில் போயிட்டு ஃபால்ஸில் தண்ணி வந்துச்சுன்னா குளிச்சுட்டு அப்படியே பொறுமையாக போகலாம்.
ப்ரோ பாய்.
Bye bro.
நம்மளோட விளாக்லேருந்து விடைபெறுகிறாங்க 2 பேரும் ரெண்டாவது நாள். ஓகே, நம்ம மீண்டும் சந்திப்போம் ப்ரோ.
கண்டிப்பா அடுத்த ட்ரிப்பில் பார்ப்போம்.
ஓகே
அதுக்கு நானும் மேப் போட்டுக்கோ.
Okay bro, boys. சீக்கிரம் தான் போங்களேன் ப்ரோ, என்ன வரையும் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆ.
என்ன தண்ணி இருக்கா?
வண்டி விட வைக்கணும். தண்ணி கொஞ்சம்
கொஞ்சம் குளிக்கலாமா? குளிக்கலாமா?
குளிக்காத தண்ணி இத்தனை
அவ்வளோதானே? ஓகே தான்.
ഇവിടെ 5 പേർക്ക് ക്ലോസ് ചെയ്യും. പാസ് വേണം, pass.
Okay okay. 4:30 ஆகுது இப்போ, கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 5.
5:30.
ஏய் வாங்கடா வாங்கடா. ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்குட்டி வாட்டர் ஃபால்ஸாக ஏதோ அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து டிக்கெட் ரேட் பார்த்திங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்துட்டு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து காலையில் 9 AM to evening 5 PM வரையும் தான் ஓப்பனு. ஸோ இப்போ ஆக்சுவலாக நாங்களே 4:32 4:30க்கு தான் நாங்கள் வந்து ரீச் ஆகிருக்கோம். ஸோ நீங்களும் கொஞ்சம் முன்னாடியே வந்து ரீச் ஆகி இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. ஸோ அதுதான் ஃபால்ஸு. அப்படியே கீழே தான் போகிறோம். இப்போ மேலே கீழே போய் ஒரு குளியலை போட்டு அப்படியே கிளம்பலாம். மேலே நல்லா தான் இருக்குது தண்ணி. வாங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா போக போக எல்லாமே வந்துட்டு கவுர் கட்டியிருக்காங்க மேலே போகிறதுக்கு. நல்லா தான் இருக்குது. வந்துரு வந்துரு வந்துரு.
சில்லுன்னு இருக்குடா.
நீதான்.
ஏய் இது போஸ்டராவே போடலாம்டா.
ஏய் படுடா படு.
ஸ்டோரி நான் அப்படியே இருக்கேன்பா.
டேய் ஏய் படு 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 படு.
எடுத்தியா இல்லையா தலைவரே?
என்ன பண்ற?
மச்சான் தண்ணிக்குள்ள புஷ்அப் எடுப்பான். தரையிலே எடுக்க முடியல, தண்ணி.
ஏடா மண்டையே ஃபுல்லா நனைஞ்சு தலை நனைக்காது.
வீடியோ எடுத்துட்டு.
அரே
சாரி, இப்பதான் நனைஞ்சிருக்கேன்.
உனக்கு கண்ணாடி வேணும் வேணாமா?